உண்மையில் நெஞ்சாத்தி மீது கொண்ட அந்த அபிமானம், நெஞ்சாத்தியின் அந்த வளர்ச்சி போக்கு, நெஞ்சாத்தியின் அந்த சுமூகமான அந்த தன்மை, எல்லாரையும் இணைத்துக் கொண்டு போக வேண்டும் என்ற அந்த பயணத்தின் அந்த ஒரு நோக்கம் தான் எங்களை இன்று இந்த இடத்தில் வைத்திருக்கின்றது. அதே போன்று உங்களை இந்த இடத்திற்கு வரவழைத்திருக்கின்றது என்ற அந்த செய்தியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போன்று சுவன யாத்ரா என்பதை நாங்கள் எடுத்தோம் என்றால், உண்மையில் ரமலான் மாதத்தில் ஏதாவது ஒரு சிறிய போட்டி நடத்த வேண்டும் என்றுதான் நாங்கள் ஆரம்பத்தில் <clears throat> தீர்மானித்தோம். ஆஹ் அது இந்த அளவு ஒரு பெரிய நிகழ்ச்சியாக அல்லது பேசப்படக்கூடிய ஆஹ் சமூகத்தில் ஏற்படக்கூடிய வருடாக நடாத்துவதற்கு எத்தனிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக மாறும் என்றும் நினைத்திருக்கவில்லை. ஆஹ் எல்லாம் இறை சித்தம் என்று நினைக்கின்றேன். அல்லாஹு தாலா நாடியது நடந்துவிட்டது. அந்த அடிப்படையில் உண்மையில் நாங்கள் ஆஹ் எதிர்பார்க்காத ஒரு விடயம்தான் ஒரு பாரிய நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வது. அனைவருக்கும் தெரிந்த விடயம்தான், ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யும் பொழுது ஆரம்பத்தில் ஒரு பாரிய அளவிலான ஒரு ஆஹ் முன்னெடுப்பு நடக்கும். ஆஹ் அது காலம் செல்ல செல்ல ஆஹ் அதன் வேலை பளுக்கள் அதிகரிக்க அதிகரிக்க ஒரு சிறு குழுவாக அது சுருங்கிவிடும். ஆஹ் அப்படி உண்மையில் சுவன யாத்ரா என்பது ஆஹ் சிறு குழுவாக ஆரம்பிக்கப்பட்டது. ஆஹ் எமது சிந்தனையில் தோன்றிய ஒரு விடயம் அதனை நடைமுறைப்படுத்துவது என்பது மிக மிக ஒரு சிரமமான விடயமாக இருக்கும். அது தொடர்ந்து பயணிப்பது என்பது மிகவும் மிகவும் ஒரு கடினமான போக்காக காணப்படும். இருந்தாலும் அல்லாஹ்வின் உதவியோடு நினைத்ததை முடிக்கக்கூடிய எங்களது சகோதர சகோதரிகளின் அந்த துணையோடு உண்மையில் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடாத்தி கொண்டு செல்வதற்கான எல்லா வளங்களையும் நலங்களையும் அல்லாஹு தாலா தந்திருக்கின்றான். உண்மையில் சொல்ல போனால் சுவன யாத்ரா என்பது ஒரு சிந்தனை ஆரம்பத்தில், அதை ஒரு செயலாக மாற்றி அதற்கு ஒரு வடிவமைப்பு மூலமாக அதற்கு உயிரூட்டினோம். இதில் ஆரம்பம் முதல் இறுதி வரை எங்களோடு பயணித்தவர்களை நான் இந்த தருணத்தில் நினைவு கூறுவது ஒரு நிர்வாக தலைவர் என்ற வகையில் மிக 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 ஒரு கட்டாய பணி என்று நான் கருதுகின்றேன். அந்த அடிப்படையில் சுவன யாத்ராவிற்கு என்று ஒரு குழுவை நான் ஆரம்பத்தில் நியமித்தேன். அந்த குழுவிற்கு தலைவராக அல்லது பொறுப்பாளராக சகோதரி ஜுஹா முகமது அவர்களையும் உப பொறுப்பாளராக சகோதரி அஸ்ஹா லாஃபிர் அவர்களை நியமித்த பொழுது உண்மையில் அவர்கள் மனமுவந்து இந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள். ஆஹ் அவர்கள் ஏற்றுக்கொண்டது மாத்திரமல்லாமல் ரமலானுடைய மாதத்தில் சஹர், இஃப்தார் போன்ற எல்லா தருணங்களிலும் இதற்காக தங்களது முழுமையான நேரங்களை அர்ப்பணித்து இதனை சிறப்பாக நடாத்தி முடிக்க வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில் குறியாக இருந்து இன்று இந்த பரிசளிப்பு விழா வரைக்கும் அவர்கள் இரவு பகல் பாராது ஆஹ் முயற்சி செய்து கொண்டு ஆஹ் இந்த இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார்கள் என்றால் அது மிகையாகாது. அத்தோடு நான்